ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால்,
இயற்கையில் இலவசமாக கிடைக்கிற ஒரு பழத்தை கொண்டு தான் நாங்கள் ஒரு இனிப்பு பலகாரம் செய்ய போகிறோம்.
அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் என்ன செய்யணும்,
வீடியோக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
தொடர்ந்து கண்டினியூ வீடியோ பாருங்கள். வீடியோ ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்துட்டு பனங்காய் பலகாரம் செய்கிறதுக்கு பனங்காய் வந்துட்டு நெருப்பில் வந்துட்டு நல்லா வேக வைக்கும். இந்த அப்போ தான் வந்துட்டு நல்லா பானி எடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பனங்காய் பணியாரம் இப்படி நீங்கள் வந்துட்டு செய்கிறதுக்கு அவிய போடலாம். அது மட்டும் இல்லாமல் நெருப்பு வெக்கையிலையும் பக்கத்தில் வச்சுட்டு அழகாக செய்யலாம். இது வந்துட்டு இப்படியும் செய்யலாம். முதல் வந்துட்டு என்ன செய்வாங்கன்னு சொன்னால், அடுப்புக்கு பக்கத்துலேயே வந்துட்டு கீட்டு கொடுத்து செய்வாங்க. நாங்கள் வந்துட்டு தண்ணியில் போட்டு அவிய வச்சிருக்கோம். பாருங்கள், அஞ்சு பனங்காய் கிடக்கு. இன்னைக்கு பனங்காய் பணியாரம் எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பக்கம் வந்துட்டு அம்மா வந்துட்டு பனங்காடை தோலை உரிக்கிறதுக்கு ஸ்டார்ட் ஆகிக்கணும். கொஞ்சம் ஏற்கனவே உரிச்சிட்டோம். ஸோ எப்படி உரிக்கிறோன்னு காட்டத்தானே வேணும், அதை தான் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் ஒரு பக்கம் வந்துட்டு பனங்காய் விதையிலிருந்துட்டு அப்போ வந்துட்டு பானி எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பானி எப்படி எடுக்கிறன்றது பார்த்துக்கொள்ளுங்க. அதாவது பானி எடுக்கிறன்றது என்ன சொன்னால், நீங்கள் பருப்பில் முதல்ல வந்துட்டு ப விதையில் வந்துட்டு என்ன செய்யணும்னு சொன்னால், லைட்டாக தண்ணியை ஊற்றிட்டு வடிவாக புளிஞ்சு பிணைஞ்சு பிணைஞ்சு எடுக்க வேணும். புளிஞ்சு எடுத்தீங்கன்னு சொன்னால் பனங்காய் பானி வரும். ஸோ நாங்கள் வந்துட்டு மொத்தமாக அந்த அஞ்சு பனங்காய் எடுத்து நீங்கள் பார்க்கக்கூடிய இருந்தையும். ஸோ இப்போ வந்துட்டு வடிவாக எவ்வளவுக்கு நீங்கள் வந்துட்டு அதை கசக்கி புளி இந்த எடுக்கணுமோ எடுத்தீங்கன்னு சொன்னால் தான் உங்களுக்கு அந்தளவு வந்துட்டு பனங்காய் பானி கிடைக்கும். ஸோ இப்போ ஓரளவாக நாங்கள் வந்துட்டு எல்லா பனங்காயோட தோலையும் உரிச்சு எடுத்து செஞ்சு பாருங்கள், மஞ்சள் நல்ல மஞ்சளாக இருக்குது. ஸோ இதில் பார்த்தாலே தெரியும், இந்த நல்ல நிறைய மஞ்சளாக இருந்தால் நம்மளுக்கு ஒரு லக்குண்டே சொல்லலாம். ஏன்னு சொன்னால் அதில் வந்துட்டு நல்லா பனங்காய் பானி கிடைக்கும். பாருங்கள், லைட்டாக தண்ணி தன்மையாக இருக்குது. ஆனால் நல்லா வந்துட்டு நம்ம எடுக்க எடுக்க வந்துட்டு ஒரு திக்னஸ் கூடிய ஒரு பனங்காய் பானியாக வரும். அதாவது முக்கியமாக சொல்ல போனால் ஃப்ரெண்ட்ஸ், பனங்காய் மரத்து பனை மரத்துலேருந்து உங்களுக்கு எவ்வளவு எவ்வளவு நன்மைண்டு எல்லாருக்கும் தெரியும். ஸோ அதையும் நான் கொஞ்சம் உங்களுக்கு சொல்ல நினைக்கிறேன். ஒரு பனை மரத்தில் வந்துட்டு பனை மரம் அது வந்துட்டு நம்மளோட முன்னைய காலத்தில் வந்துட்டு என்ன செய்வாங்கன்னு சொன்னால், பனை மரத்தில் மரத்தை வெட்டி வீடுகளுக்கு வந்துட்டு கூரைகளுக்கு ஒரு மரமாக யூஸ் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் பனை மட்டை வந்துட்டு என்ன செய்தாங்கன்னு சொன்னால், அந்த வேலிகள் அடைக்கிறதுக்கு முதல், அது மட்டும் இல்லாமல் முதல் வந்துட்டு அந்த பனை ஓலையை வச்சு நிறைய உபகரணங்கள் செய்தாங்க. பொட்டியாக இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் நிறைய நம்மளோட வீட்டுக்கு பயன்படுத்துகிற உபகரணங்கள் செய்திருந்தாங்க தெரியும். ஸோ அது மட்டுமே பனை மட்டையில அப்படி நிறைய விஷயம் செய்திருந்தாங்க. முதல் வந்துட்டு நிறைய பேர் இப்போதைய மதில் முதலைய பனை ஓலை வந்துட்டு மதிலாக வந்துட்டு யூஸ் பண்ணியிருந்தாங்க, அதுவும் தெரியும். அது மட்டும் இல்லாமல் அதோட பனங்க பனை மரத்துலேருந்து நிறைய விறகுகள் கூட எடுக்கலாம். சொல்லப்போனால் பனை மரத்துலேருந்து எந்த ஒரு கழிவும் இல்லை. அடி முதல் உச்சிலிருந்து எல்லாமே நல்ல ஒரு ஒரு பயன்பாட்டுக்கு உதவப்படுது. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், அப்பா வந்துட்டு அதில் பனங்காய் பானையிலேருந்து ஒரு மூணு இதுன்னு சொல்கிற தென்னை மட்டை ஓலையில ஈக்கில் எடுத்து அந்த நா நாரை, அதாவது பனங்காய் பானையில் இருக்கிற நார் எடுக்கிறதுக்காக வந்துட்டு சுற்றி கொண்டு இருக்கிறோம். பார்த்தீங்கன்னா தெரியும், இப்படி சுத்த சுத்த அதுக்குள்ளே வந்துட்டு அதில் முடியன்னு சொல்லுவோம், அதில் நார் அது வந்து சுற்றி சுத்த வந்து என்ன சொன்னால் என்ன செய்யும், கொழுகி பிடிச்சிடும். ஸோ உங்களுக்கு நல்ல ஒரு என்ன சொல்கிறது, நல்ல ஒரு என்ன சொல்கிறது, அந்த கொழு கம்புகள் அப்படி இருந்தாலும் நல்ல. ஸோ இல்லாட்டி இப்படி ஒரு தென்னை மட்டை ஒரு ஈக்கில் எடுத்து சுற்றினீங்கன்னு சொன்னாலும் நிறைய வந்துட்டு உங்களுக்கு தும்பெல்லாம் எடுபட்டுரும். அது மட்டும் இல்லாமல் ஃப்ரெண்ட்ஸ், இந்த நீங்கள் பனங்காய் பானி எடுத்த பிறகு அதில் இருக்கிற விதையை வச்சு நீங்கள் நாட்டி அது பனங்கிழங்கையும் உருவாக்கி கொள்ளலாம். அதுலேயும் வந்துட்டு உங்களுக்கு லாபம். பனங்கிழங்கு உருவாக்கி முடிய அதில் விதையை எடுத்து நீங்கள் திரும்பவும் அதை பிறகுக்கே யூஸ் பண்ணி கொள்ளலாம். ஸோ அதுவும் ஒரு இது, எந்த ஒரு இதில் கழிவே இல்லை. அதில் வந்து விதை, இந்த விதையிலேருந்து திரும்ப திரும்ப வந்துட்டு பனைமரம் உண்டாகும். பணம் நீங்கள் வந்து பனம் கிழங்கு உண்டாக்கி கொள்ளலாம். ஸோ இதால் வந்துட்டு எவ்வளவு பிரயோசனம் இருக்குன்னு பார்த்துக்கொள்ளுங்க ஒரு பனை மரத்தால். ஸோ நம்ம வந்துட்டு இப்போ எல்லா மரத்தையும் அழிச்சு கொண்டு இருக்கிறோம், இருக்கிற வீட்டில் இருக்கிற எல்லாத்தையும். ஸோ ஒரு ஒரு இதுவும் எவ்வளோக்கு பயன்பாட்டுக்கு இருக்குன்னு பாருங்கள். ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்படி வந்துட்டு நீங்கள் புளிஞ்சு எடுத்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு பனங்க பானி கிடைக்கும். பாருங்க, கடைசியாக நாங்கள் பனங்காய் பானி வந்துட்டு கடைசி எல்லாத்தையும் புளிஞ்சு எடுத்துட்டோம். இப்போ அடுத்தது வந்துட்டு பனங்காய் பலகாரம் செய்கிறதுக்கு ரெடி ஆகிட்டோம். முதல்ல வந்துட்டு என்ன செய்யணும்னு சொன்னால் பனங்காய் பானியை வச்சு அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க வச்சு நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் நல்லா காய்ச்ச வேணும்னு சொல்லுவாங்க. சூடு காட்ட வேணும். சூடு காட்டி நல்ல ஒரு பதம் பதம்னு சொன்னால் அது ஒரு மணம் வரும். நம்மளோட எப்படியும் பனங்காடை மணம் வரும். பாருங்க, நல்லா கொதிக்க விட்டு எடுத்துடுங்க. பாருங்க, நல்லா கொதிக்கிறவங்களுக்கு இப்போ படியாக பார்க்கக்கூடிய ஆகிக்கும். அதுங்க நல்லா அதாவது அடிப்பிடிக்காமல் வடியாக காய்ச்சி கொண்டுன்னா இல்லை, இல்லைன்னு சொன்னால் எல்லாமே அடிப்பிடிச்சிடும். ஸோ இருக்கிற பானிக்கு ஏற்ற மாதிரி இதில் வந்து பனங்காய் பலகாரம் செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் நிறைய ஸ்வீட் ஐட்டம் செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் இதுக்கு வந்துட்டு பனங்காய் பினாட்டுன்னு சொல்லுவோம், பனங்காய் பினாட்டு செய்யலாம்.
தெரியும்.
ஸோ விருப்பமானாக்கள் நிறைய பேர் வந்துட்டு இதை பனங்காய் நல்லா காய்ச்சி முடிய என்ன செய்வாங்கன்னு சொன்னால் பழம் சோறுக்கும் போட்டு சாப்பிடுவாங்க. சோறு போட்டு தண்ணி சோறுன்னு சொல்லுவோம் நம்ம, அது தண்ணி சோறு காலையில் போட்டு சாப்பிடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா நாங்கள் காய்ச்சி எடுத்துட்டோம். காய்ச்சி எடுத்த பிறகு நாங்கள் வந்துட்டு கோதுமை மாவு வந்துட்டு அம்மா சேர்த்துக்கொள்வது. கோதுமை மாவு சேர்த்துக்கொண்டீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் நல்ல அரிசி மாவை விட கோதுமை மாவு வந்துட்டு நல்லா, அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு சொப்னஸையும் தரும் உங்களுக்கு. மறக்காம வந்துட்டு கோதுமை மாவை சேர்த்துக்கொள்ளுங்க.
தேவையான அளவு ஃப்ரெண்ட்ஸ் மறக்காம வந்துட்டு லைட்டாக உப்பு சேர்த்துக்கொள்ளுங்க. ஏன்னா வந்துட்டு உப்பு இல்லாட்டி கொஞ்சம் நல்லா அறியாது. அது மட்டும் இல்லாமல் இந்த தேங்காய் பூ போகிறா பாருங்கம்மா, தேங்காய் பூவும் வந்துட்டு மறக்காமல் சேர்த்து கொண்டீங்கன்னு சொன்னால் பனங்காய் இப்போ பலகாரத்துக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். ஸோ இங்கே பாருங்க பானி இருக்குது. முதல் நாங்கள் பிரட்டிட்டோம். ஸோ கொஞ்சம் காணாம வருது. அதில் வந்துட்டு திரும்பவும் மா சேர்த்துருக்கிறோம், உப்பு சேர்த்துருக்கிறோம், சீனி சேர்த்துருக்கிறோம். ஸோ எல்லாமே வந்து சேர்த்து தேங்காய் பூவும் சேர்த்து இப்போ பானி ஊற்றுவா பாருங்க அம்மா. பாருங்க பானி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி கொள்ளணும். ஸோ செய்முறை தெரியாதாக்கள் மறக்காம எங்களை கான்டாக்ட் பண்ணீங்கன்னு சொன்னால் செய்முறை நாங்கள் எப்படி என்று சொல்லித் தருவோம். ஏன்னா பனங்காய் பலகாரம் வந்துட்டு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்துட்டு இந்த இப்போ சீசன் என்றபடியாக பனங்காய் சீசன் என்றபடியாக பஸ்ஸில் போகிற இடம் எல்லா இடமும் வந்துட்டு பனங்காய் சுட்டு இதை வாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் அம்மா வந்துட்டு வாடிய பிரட்டுறா பாருங்க, எல்லாம் மிக்ஸ் பண்ணுறா. நல்லா மிக்ஸ் பண்ணி கொள்ளுங்க. அப்பா வந்துட்டு பனங்காய் பணியாரம் பழங்கா பலகாரம் செய்யக்குள்ள வந்துட்டு கொஞ்சம் டேஸ்ட் தரும். இங்க பாருங்க கோல்டு கலர்ல இருக்குதா, பார்க்கவே கோல்டு கலர் இருக்கு பார்த்தீங்க தானே செய்யக்குள்ள. ஸோ நீங்களும் எந்த அளவுக்கு பனங்காய் எடுக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்துட்டு இந்த கோதுமை மா சேர்த்துக்கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த அளவு சீ சீனியும் கொஞ்சம் சேர்த்துக்கொள்ளுங்க, உப்பும் சேர்த்துக்கொள்ளுங்க, நல்ல டேஸ்ட்டை தரும். பாருங்க பார்த்தீங்கன்னா போட்ட மாவை காணவே இல்லை, அந்த அளவுக்கு பிசைஞ்சாச்சு. என்னடா பனங்காய் பானியில கலர் வந்துட்டு கொஞ்சம் அதிகம் பண்ணபடியா குயிக்காக வந்துட்டு கலரை மாற்றி தந்துட்டு எல்லாத்தையும் பிரட்டி முடியா கொஞ்சம் டேஸ்ட் பாருங்க சீனி எப்படி இருக்குண்டு. கைப்பு தன்மையாக தான் இருக்கும். ஏன்னா பனங்காய் பானி கொஞ்சம் நல்லா இருக்குன்னு சொன்னால் கைப்பு தன்மையாக இருக்கும். பாருங்க இனி வந்துட்டு பனங்காய் பணியாரம் சுட்டா சரி. பார்த்தீங்கன்னா தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அடுப்பில் வந்துட்டு நாங்கள் எண்ணெய் சட்டியை வச்சுட்டோம். இனி பனங்காய் பானி எப்படி செய்கிறாங்கன்னு பாருங்க அம்மா. பாருங்க பொரியுதா, கொஞ்சம் நல்லா கொதிக்க விட்டுட்டு போடுங்க. அப்போ தான் வந்துட்டு ஈஸியாக வந்து இறக்கலாம். ஸோ ஓவராக நெருப்பும் வைக்க தேவையில்லை, லைட்டாக வைங்க. ஸோ உள்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு இந்த டைமில் வந்துட்டு வடிவாக பனங்காய் பானை செய்ய வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கடையில் நிறைய இடத்த விற்பாங்க. ஸோ வேணுமென்றாக்கள் உடனடியாக எங்களோட வீட்டுக்கு வந்தால் தரலாம். ஆனால் இந்த வீடியோ போடுற டைம் வந்துட்டு பனங்காய் பணியாரம் முடிஞ்சிருக்கும். ஏன்னா அதுக்கிடையில் நாங்கள் சாப்பிட்ருவோம். ஏன்னா நாங்கள் எல்லாம் பரவாதிகள். பாருங்க இதான் எங்களுடைய மதிய சாப்பாடு. என்ன அனுஜா, do you like this?
தருணுக்கு கொடுங்க, ஒன்று எடுத்து சாப்பிடட்டும். பாருங்க அம்மா போட்டு கொண்டு இருக்கிற ஒவ்வொன்றா பாருங்க. போடக்குள்ள சின்னதாக இருந்தது, இப்போ வாடி எண்ணெயில் பொரிஞ்சு நல்லா ஊதிட்டு பாருங்க எப்படி இருக்குண்டு. இதுதான் பனங்காய் பலகாரம். உங்களுக்கு பிடிக்குமா? எங்களுக்கும் பிடிக்கும். பாருங்க எவ்வளோ இருக்கு, இன்னும் நிறையமா இருக்குது. ஏ தருண் எப்படிமா காணும் காணும் ஓவர்லோட் ஆயிட்டு.
சும்மா அது பிரச்சனை.
ஸோ எத்தனை போட்டிகள் வெயிட் பண்ணுமா? ஆறு பத்து பதினஞ்சு இருபது கிட்ட போட்டி.
சும்மா.
இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க பனங்காய் பணியாரம் வந்துட்டு ஒரு சைடு வந்துட்டு நல்லா பொரிஞ்சிட்டு இப்போ அடுத்த சைடு அம்மா பிரட்டி கொண்டிருக்கிறா பாருங்க. வடிவ நீங்களும் வந்துட்டு பார்த்துருந்த வடிவ பிரட்டி கொள்ளுங்க அடுத்த சைடு வந்துட்டு. அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்துட்டு இதுக்கு கூப்பமாக இருந்தால், நம்மளோட கூப்பமானு சொல்லுவோம், கோதுமைமா அது இருந்தால் ஜூஸ் பண்ணி கொள்ளுங்க. அரிசிமா வந்து ஜூஸ் பண்ணாமல் இருந்தால் நல்ல. ஏண்டா பெண்றாக்கள் வந்துட்டு அரிசி மாவில் பண்ணீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் என்ன சொல்கிற கொஞ்சம் கல் தன்மையாக வந்துடும். அதால் வந்துட்டு நீங்கள் கூப்பமா கோதுமை மாவில் செஞ்சீங்கன்னு சொன்னால் நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நல்ல சொப்டாக இருக்கும். நல்லா புரியுது பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா தெரியும் நல்லா முறியிட்டு. ஸோ ஓவராக பற்ற வச்சு விட்றாங்க. இங்கே பாருங்க, ஒரு அளவான பதத்தில் எடுத்துருங்க. லைட்டாக இது பற்றிட்டு ஓவராக பத்துனா கைக்கும் போடா. எங்கே போனாலும் காக்கா கத்திட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ நல்ல ஒரு பதம். ஸோ இந்த பதத்தில் இறக்குனீங்கன்னு சொன்னால் பனங்காய் வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டை தரும். பாருங்க கோல்டு கலர் இருக்குதா பாக்கு.
பார்க்கவே சாப்பிடணும் போல இருக்கும். யார் யாருக்கெல்லாம் இந்த பனங்காய் பணியாரம் பிடிக்க மட்டும் மறக்காமல் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்துட்டு இந்த பனங்காய் பணியாரம் செய்ய கொண்டு ஆசைப்படுறாக்கள் எங்களோட தொடர்பு கொண்டு நீங்கள் அந்த பனங்காய் பணியாரம் எப்படி செய்யறதுன்னு தெரிஞ்சு கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், காமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் என்றும் உங்கள் நான் வினு. பாய் பாய்.